என்ன பொரி சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்ம சிவாய். இதில் சாம்பார் கொடுக்கட்டுங்களா? மோரும் தரவா? பாட்டி இந்தாங்க. நம்ம சிவாய். இதில் சாம்பார் கொடுக்கட்டுங்களா? மோரும் தரவா? சரி. நம்ம சிவாய். இந்தாங்க பாட்டி. சிவாய நம. நம்ம சிவாய். பண்ணாங்கன்னா கொடுத்துட்றேன். இந்தாங்க பாட்டி. சிவாய. ஆமாம் வேணும். பண்ணாங்கன்னா கொடுத்துட்றேன். ஆமாம் வேணும்.
கொஞ்சமாக ஆ போதும்.
சாப்பிடு.
ஓ தட்டு கொடுக்கணும்.
தட்டு கிளம்பு.
பூசப்பா வாங்கிட்டேன்.
சரிப்பா சரிப்பா.
இரு இரு தருவாங்க.
வச்சு வச்சிடுறேன், எடுத்துக்கோ.
போட்டு
ரொம்ப சுடுது, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுன பார்த்து எடுத்துக்கோ. பட்டா சாப்பிடு. ஆ இருக்கு, வேணுமா?
ஆ சரி சார், சரி சார்.
ஆமாம் வச்சிடுறேன், எடுத்துக்கோ.
ஆ அது
எல்லாம் வந்து பையன் தலையா தெரியல, கொஞ்சோண்டு போடுவோம். இது போட போட போதும், கொஞ்சோண்டு ஊற்றணும்.
இன்னைக்கு பாரின்னு ஒரு குழந்தைக்கு ஏழாவது பிறந்த நாள்.
ஐயோ போத போதும்.
குழந்தை நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்க.
எல்லாம் நல்லா இருப்பாங்க. நீங்கள் சாப்பாடு போடுறீங்களே, அப்போ நாங்கள் நல்லா இருக்கும்போது அந்த குழந்தை நல்லா தானே இருக்கும்.
சரி பார்த்துங்களா?
இருபது இருபத்தஞ்சு ரூபா போடணும். நல்லா சாமான் எடுத்து வச்சுட்டு காலி ஒரு பேக் இதுன்னு இதுன்னு தான் வச்சுக்கிறேன். பெருதா உட்காந்துருந்தா கவுத்தா அவுத்துனா சரியா போயிடுச்சு.
ஆமாம், நீங்கள் வேற என்ன வச்சிருக்க போறீங்க? ரெண்டு வேலை ட்ரெஸ்ஸு. வாங்க தாத்தா.
அஞ்சு வயசு
ஐயா, இன்று பாரின்னு ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள். அவங்க தாத்தா பாட்டி மகாலட்சுமி பார்த்திபன், அவங்க தாத்தா பாட்டி அவங்க தான் இன்றைய உணவு கொடுக்குறாங்க. அந்த குழந்தையோட ஏழாவது பிறந்த நாள், பாரின்ற ஒரு குழந்தையோட ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய உணவு கொடுக்குறாங்க. அவங்க ஃபேமிலியில் யாருக்கு பிறந்த நாள்னாலும் நம்ம கிரிவல பாதையில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பாரி பாரி என்ற குழந்தையின் வாழ்க்கையில் மேலும் மேலும் மேன்மை அடைய வேண்டும். அவர் குடும்பம் செழித்து வளர வேண்டும். தர்ம தர்மத்தையும் கையாள வேண்டும். நல்ல நல்ல நிலைக்கு அந்த குழந்தையை இறைவன் வரவேற்பார். அதன் நற்பெயர்களை உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். ஓம் நமச்சிவாய.
சிவாய நம.
போதும் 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 போதும்.
சிவாய நம. ஆ சாமி போதுங்களா?
இப்போ
எங்கே போயிட்டீங்க ஆளக்கானா?
சாமி இங்கே தான் நேர்ந்து படுத்து நல்ல கிடந்து உறங்கிட்டேன்.
அப்படியா? சரி சரி.
சாமியை சாமின்னு கூப்பிட்டு
நேற்று இருபது நிமிஷம் நான் அங்கே இருந்தேன் எப்படியும்.
ஓம் சாமி.
அது வரைக்கும்
அது வரைக்கும் நீங்கள் வரல. அப்படியா? நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
என்ன என்ன அந்த அந்த பக்கம் உட்கார மாட்டேன்.
போ சார், போ சார்.
சரி சரி சரி, இனிமேல் நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன்.
திருச்சிற்றம்பலம்.
அது ரெண்டு மூணு மணி நேரம் ஏமாந்து போனேன்.
சிலர் தூங்கிட்டாங்கன்னா சாப்பிட்டு தூங்குறாங்கன்னு நினச்சிக்கிறேன்.
ஆ கரெக்ட். ஆமாம், போயிட்டு அப்படிதான் நினைக்கிறேன் சாமி.
சிவாய நம. நாளைக்கு சாப்பாடு இருக்கு சாமியா.
ஆ வரேங்க.
போதுங்க. சிவாய நம. சிவாத்மா
எதுவும் இல்லைன்னு சொன்னாங்கல்ல.
நம சிவாய.
ஒரு ரெண்டு மோர் இருக்கும்.
ம் வாங்கிக்கோங்க, வாங்க. இந்த வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
வேணாம் வேணாம் சார்.
போதுமா? சொன்னாங்க, அப்படியே தான் சொன்னாங்க.
சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க. எல்லாம் உள்ள இருக்காங்க. ஒரு ஆள் சாப்பாடு வந்ததுக்காண்டி கிளம்புறாங்க.
நம சிவாய. சௌ நம சிவாய.
எல்லாம் உள்ள பேக் ஆயிட்டாங்க.
எல்லாருமே மண்டபத்துக்கு தான் இருக்காரு.
ஏன் நீங்கள் மட்டும் போகல?
நான் அப்புறம் போன போதும், நம்மளுக்கு ஏற்கனவே நம்பர் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம்
நம்பர் தராங்களா என்ன?
டிக்கெட் தர இது ஆதார் கார்டு தர அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
இது வருஷா வருஷம் சொல்றது. கொஞ்சம் கொஞ்சம்
సార్ ఇట్లా అన్నదానం డైలీ ఉంటుందా సార్ బయట?
டென் தேர்ட்டி டு டுவெல்.
நாளைக்கு
ஆமாம் ஆமாம்.
உடனே வந்தா சாமி, ஏன் சாமி நக்கீர சாமி கண்டிப்பா தான் வரணும்.
அந்த பக்கம் போனாலும் ஆளுகள்லாம் பூரா இங்கே தான் இருக்கிறாங்க.
நம சிவாய. சாப்பிடுங்க. ஆமாம். நம சிவாய.
எனக்கு சாம்பார் ஊற்று. அது என்ன ரசமா?
நம சிவாய. சாப்பிடுங்க.
ஓகே ஆயிடுமா?
கொஞ்சம் ஊற்றுவா? நம சிவாய.
சார் இதில் இதில் தண்ணி.
நாளைக்கு இலை சாப்பாடு இருக்கு, சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
ஆ அண்ணா சரி சரி.
வாங்க. நம சிவாய. நாளைக்கு அங்கே இலை சாப்பாடு அங்கே இருக்கு சார்.
ஆ சரிங்க.
நம சிவாய.
சாம்பார் ஊற்று. என்ன உள்ளே ஏற்றுக்காது.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஆ போதுங்க.
ஏய் இல்லை இருக்கு.
இந்தாங்க. வாங்க சார்.
அடுத்து போகணும்ல, இந்த சூடோட இன்னொரு அடுத்து இருக்க உங்களுக்கு கொடுக்கணும்ல.
சரி ஐயா, சரி, சரிங்க, சரிங்க, சரிங்க.
நான்
ஐயோ மன்னிக்கணும். இல்லை வெள்ளை வண்டிக்காரன்னு தெரியும் எனக்கு, சொல்லுவாங்க வெள்ளை வண்டிக்காரர் வெள்ளை வண்டிக்காரன்னு.
மன்னிப்புலாம் சொல்ல. நம சிவாய். இந்தாங்க, நாளைக்கு அங்கே இலை போட்டு சாப்பாடு வந்துருங்க.
ஓம் நம. வாங்க ஐயா, வரேன் ஐயா.
நமச்சிவாயமே நமச்சிவாயமே. சாமி எனக்கு
வாங்க, உங்களுக்கு ஒரு பிளேட்டு கொடுக்குறேன், வச்சுக்கோங்க சாப்பிட்றதுக்கு. ஆ, புது பிளேட்டு கொடுக்குறேன். புது பிளேட்டு சாப்பிட்டுட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இது.
சோனகிரி தானே சாமி? சோனகிரி என்ன வரணும்?
ஆமாம் ஆமாங்க, அங்கே தாங்க.
காலைல வரேன். பத்து பதினொன்று மணிக்கு மேலே தான் இல்லை என்ன சாமி? பதினொன்று மணிக்கு
ஆமாங்க ஆமாங்க. நம சிவாய். போதுமா?
வரோம்.
சாப்பிடுங்க.
எனக்கு ரசமும் ரசம் இருக்கா? இல்லை, சாம்பார்.
இல்லை ஐயா, சாம்பார் தான் ஐயா. சாம்பார் மோர். நம சிவாய்.
சரி அப்பனே, நமச்சிவாய அருணாச்சலா எனக்கு சோறு.
சாப்பிடுங்க.
பகவானே ஸ்ரீராமச்சந்திரா அருணாச்சலாய நம ஓம். ஜெகதீஸ்வராய நம. போதும் அப்பனே. சிவாய நம ஓம். அருணாச்சலா ஓம். அவ்வளோ வேண்டாம் அப்பனே, நான் பரவாட்டி சாப்பிடுவேன்.
நம்மள வேண்டாமா? சரி, சிவாய நம.
அப்பனே தீர்காயுஸ் ஈஸ்வராய நம ஓம்.
சாமி, நாளைக்கு அங்கே இலை சாப்பாடு இருக்கு, வந்துருங்க.
சாமி சார் வந்துடுவோம் சாமி.
ஆமாம், பத்தரை மணிக்கு.
மெதுவா மெதுவா மெதுவா. மோர் கொடுங்க, மோர் மோர் மோர்.
மோரா? சிவாய்.
சாப்பாடு நீங்கள் வர மாட்டீங்கன்னு நினைச்சேன். ரெண்டு கரண்டி போதும், சாதம் போதும், சாதம் போதும். இதில் கொடுத்துருங்க, நைட்டு சாப்பிட்றது ரொம்பலாம் வேண்டாம். ரெண்டு கரண்டி இதில் ரெண்டு கரண்டி எனக்கு கொடுத்தா போதும். நீ வந்தது எனக்கு தெரியாது.
வந்தாங்க.
சரி, எனக்கு ஒன்றும் பழுத்த கொடுக்குறது போதும், சாதம் போதும். நைட்டு அவ்வளோ
நான் மோரா சாம்பாரா?
மோர் கொடுத்துருங்க, ஊற வச்சு சாப்பிட்டு போதும், போதும், மோர் போதும். வீணாக்க வேண்டாம், பொருளை வீணாக்க வேண்டாம், போதும் போதும்.
அப்புறம் ஐயா, இன்னைக்கு பாரின்னு ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள். அவங்க தாத்தா பாட்டி மகாலட்சுமி பார்த்திபன் அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற அந்த குழந்தை, அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நம சிவாய. சாப்பிடுங்க. சிவா திருச்சிற்றம்பலம். இந்தாங்கம்மா.
அதில் போடுவேன். இது சூடுல பிடிக்க முடியாது.
லைன்ல லைன்ல
வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க. இப்போ
இல்லை, நீ மூடி மூடி போட்டால் வரும். அது இதில் போடுவேன் சாம்பார்.
அதான் அதான் ஒன்று ஒன்று அவசரம், அவசரமே இல்லாமல் வாங்குங்க நிதானம்.
அவசரம் அது நிதானம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இடம் விடணும் போடுறதுக்கு, அவ்வளோதான்.
உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க. மோர் கொஞ்சமா. நம சிவாய. வாங்க. அதில் ஊற்ற முடியாது ஐயா, அதே வாங்கிக்கோங்க. இது பிளாஸ்டிக்கு சின்ன வாயா இருக்கு, கீழே போகும், வேஸ்ட் ஆகும்.
ஆ சார் போதும்.
மோரா?
சாம்பார் ஊற்றுங்க.
திருப்தியாக சாப்பிடுங்க. நம சிவாய. இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி.
ஒரு அப்பளம் வச்சு
இன்னொரு அப்பளம் வேணுமா? இந்த ரெண்டா இருக்கு. இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பின்னாடி போ.
நல்லா வேணாமா?
ஆ
நிர்திலிங்கத்தின சாப்பாடு இருக்கு. ஆமா ஆமா, காலையில பத்தரை மணிக்கு நீங்க வந்தீங்கல்லம்மா இன்னைக்கு.
மரம் மரம்
போதுங்களா?
எவ்வளோன்னு கேட்டு இருபது ரூபா கொடுப்பாங்க.
மோர் மோர் வராது.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
ம் போதும்
இவர் எல்லாம் ஒன்றா வாங்கிட்டு
ம் போதும் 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 ஐயா.
கார்த்திக் சார் எல்லாம் ஒன்றா
யாரையும் எதுவும் சொல்லாதீங்க ஐயா. அவர் விருப்பத்துக்கு அவர் சாப்பிட்டோம், உங்க விருப்பத்துக்கு நீங்க வாங்கிக்கங்க. இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க.
ஆ கொஞ்சோண்டு ஒரு சாம்பார் இந்தா மோர் ஊற்று. அப்பளம் போட்டு
சாப்பிடுங்க.
போதுமா? ஆ போதும். மோர்.
வாங்க வாங்க ஐயா வாங்க.
ஒரு முக்கால் தட்டு மொத்தம் வாங்கிட்டோம். நிறைய சாப்பிட முடியாது.
சரி
முக்கால் தட்டு சாம்பார் தான் ஊற்றணும். ஆ போதும். ஆ போதும். ஒரு சாம்பார் மட்டும் கொஞ்சம் சாப்பாடு அது மேலே வச்சுருக்கோம். ஓ
சாப்பிடுங்க
கழுவிட்டான், கழுவிதான் வச்சுக்கிறேன்.
சாப்பிடுங்க.
இதுல சாம்பார் ஊத்து.
கொஞ்சமா வைங்க, மசாலா சாப்பிடுங்க.
இல்ல சாம்பார்
கொஞ்சமா வைங்க.
நம சிவாய. சாப்பிடுங்க. பார்த்து பார்த்து விட்டுருங்க விட்டுருங்க, கீழே வந்துடு விட்டுருங்க. தரேன் இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இது இது இது
மோர் ஊத்துவா?
போயிட்டேங்க தாத்தா, வரேன் இரு, பிளேட்ல தரேன். வா பாட்டி வா பாட்டி. இந்தாங்க
சாமி கீழே போட்டுற பாரு, வை. பார்த்து பார்த்து கூட இதா?
இந்தாங்க.
உட்காருங்க உட்காருங்க, நான் முடிச்சிட்டு வந்து தரேன். உட்காருங்க. எல்லா வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்தால் தர முடியாது ஐயா.
ஆ சாம்பார் போடுறாங்க.
இதில் குழம்பு இதில் தனியாக கொடுக்கணும்.
அதுலையா?
கைப்பிடி.
இந்தா
இல்லை அப்பளம்.
சாப்பிடுங்க.
ம்.
சாப்பிடுமா,
ஏண்டா போதுமே அப்புறம்.
போதுமா? ம், சாப்பிடு. ம், சாப்பிடு. நாளைக்கு வருவார் பாரு ஐயா, பாரு.
ஐயா, இதை நான் விட்டு போயிட்டு வந்துச்சிங்க, நம்மளுக்கு இதாகிடுது, எல்லாம் உட்காந்துடுறாங்க.
ம்.
நல்ல சாம்பார் வச்சிங்களா?
நம சிவாய், நம சிவாய். சாப்பிடு. அப்பளம் வேணுமா?
அப்பளம் இல்லையா? அதை சாப்பாடு போடுங்க. இதில் சாப்பாடு போட்டீங்க.
இது யாருக்கு?
இது எனக்கு தான், அது நைட்டுக்கு.
அது
உங்கள் சாப்பாடு தான் யூஸ் பண்ணுறது நைட்டு.
சரி சரி
வேஸ்டாலாம் ஆக்க மாட்டோம். நான் யாருக்கும் தர மாட்டேன் சாப்பாடு.
சரி சரி சரி.
நான் அதில் ஊற்றாதீங்க, சாப்பாடு கொடுத்துட்டீங்க.
நான் தரமாட்டேன்.
கோச்சிக்காதீங்க, எவ்வளோ பேர் கிரிவலம் பாதையில் பாருங்க, பக்தர்லாம் பசியா போறாங்க.
நீங்க சொல்ற ரைட்டு தான், நான் யாருக்கும் தரமாட்டேன்.
ம், போதும்.
நான் கொஞ்ச நேரம் வச்சு பாருங்க, எல்லாம் காலி ஆகிடும் எனக்கு.
கொடுக்குற எதுவும் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க.
அவ்வளோதான். நான் யாரும் உங்களுக்கு நான் உங்கள் சாதம் யாருமே நான் வாங்கி தரமாட்டேன். அதுக்கு சொன்னாலும் நான் தரமாட்டேன். கேட்டு பாருங்க.
இருங்க, அப்படியே இருங்க.
இது கொஞ்சம் சாப்பாடு மட்டும்
ஐயா
சாப்பாடு இது கொஞ்சம் கொடுங்க.
கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் அதிகமாக சாம்பார்.
சாம்பாரா?
சும்மா அரைக்கரண்டி சாப்பாடு.
என்ன வேணும்?
சாப்பாடு அரைக்கரண்டி.
இன்னும் சாதம் வேணுமா?
அரைக்கரண்டி.
சாதமா? சரி, கொஞ்சம் அப்படியே பிடிங்க. சாப்பிட்ட பிளேட்டு. இந்தாங்க இந்தாங்க. சாப்பிடு
தேங்க்ஸ்ண்ணா.
சாப்பிடு.